உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கத்தில் மற்றும் ஒரு பதவி விலகல். அர்ஜுனா எம்பி உள்ளிட்ட ஐவருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. வீடொன்றிற்குள் நடந்த பயங்கரம். இலங்கை தமிழருக்கு லண்டனில் நேர்ந்த சோகம். வடமராட்சியில் குவிந்த அதிகாரிகள். நடந்தது என்ன? பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு. தாக்குதலுக்கான திட்டம் என்று சந்தேகம்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவராக செயற்பட்டு வந்த ரமால் ஸ்ரீவர்த்தன தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். ரமால் ஸ்ரீவர்த்தன இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவராக இரண்டு தடவைகள் செயற்பட்டுள்ளதோடு கடந்த ஆண்டு அமைச்சர் விஜித ஹேரத்தினால் இவருக்கான நியமனம் வழங்கப்பட்டது. தற்போது அவர் பதவி விலகியிருப்பதை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன உறுதிப்படுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் அரசு நிறுவனம் ஒன்றின் தலைவர் ஒருவர் பதவி விலகுவது இது இரண்டாவது சந்தர்ப்பமாகும். இதற்கு முன்னதாக இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தலைவர் சேனிஸ் திசாநாயக்க தனது பதவியிலிருந்து விலகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என்று சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அழைப்பு விடுத்திருந்தன. இந்த நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர், ஆர்ப்பாட்ட குழுவின் யாழ் மாவட்ட தலைவர், தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் ஆகிய ஐவரையும் நாளைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. அத்துடன் தடை உத்தரவு தொடர்பான மனு மீதான விசாரணையை நாளைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இடம்பெற உள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. புத்தளம் மாதம்பி பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் ஆணொருவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளார். மாதம்பி பழைய நகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று இருவருக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். காயமடைந்த இருவரையும் உடனடியாக சிலாபம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். எனினும் ஆண் உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர் மாதம்பை பகுதியில் வசித்து வந்து அறுபது வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த பெண்ணின் கணவர் இந்த கொலையை செய்ததாகவும் தகாத உறவே கொலைக்கான காரணம் என்றும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லண்டன் நோர்த் ஹோல்டின் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நாற்பத்தி ஏழு வயதான இலங்கை தமிழர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காரை வேகமாக செலுத்தி சென்ற வேளை ரைஸ்லிப் வீதியில் வைத்து போலீசார் மறைக்க முற்பட்ட வேளை காரில் இருந்தவர்கள் காரை நிறுத்தாமல் படுவேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. போலீசார் காரை துரத்தி சென்ற நிலையில் எதிரே வந்த கார் மீது மோதி குறித்த காரானது விபத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த காரில் பயணித்த நான்கு இளைஞர்களில் பின் சீட்டில் இருந்த இரண்டு இளைஞர்கள் காரை விட்டு இறங்கி ஓடி தப்பிவிட்டதாகவும் முன்னால் அமர்ந்திருந்த இளைஞர் மற்றும் காரை ஓட்டிய சாரதியை மட்டுமே போலீசார் கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. கைதானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் காரில் சென்ற இலங்கை தமிழர் உயிரிழந்ததாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி நகரில் உள்ள டாட்டூ குத்தும் நிறுவனம் ஒன்றில் துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையினால் குறித்த நிறுவனம் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த நிலையத்தில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதாக கூறப்படும் சிறுமியொருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆஸ்திரேலியா சிட்னியில் யூத இலக்கொன்றை தாக்குவதற்கான சதித்திட்டத்தை முறியடித்துள்ளதாக ஆஸ்திரேலியா போலீசார் தெரிவித்தனர். இதன்போது பெருமளவான வெடிபொருட்களையும் மீட்டதாகவும் ஆஸ்திரேலிய போலீசார் தெரிவித்தனர். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஆஸ்திரேலிய போலீசார் கரவன் ரக வாகனம் ஒன்றை வீடொன்றில் மீட்டனர். அந்த வேனில் வெடிபொருட்கள் பெருமளவில் காணப்பட்டதாகவும் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் பிரதி போலீஸ் ஆணையாளர் டேவிட் ஹட்சன் குறிப்பிட்டுள்ளார். இந்த வெடிபொருட்களை யூத இலக்கினை தாக்குவதற்கு பயன்படுத்த திட்டமிட்டிருக்கலாம் என தெரிவித்துள்ள அவர் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கத்தில் மற்றும் ஒரு பதவி விலகல். அர்ஜுனா எம்பி உள்ளிட்ட ஐவருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. வீடொன்றிற்குள் நடந்த பயங்கரம். இலங்கை தமிழருக்கு லண்டனில் நேர்ந்த சோகம். வடமராட்சியில் குவிந்த அதிகாரிகள், நடந்தது என்ன? பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு, தாக்குதலுக்கான திட்டமிட்டு சந்தேகம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.